எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நல்லா தூங்குனீங்க நேற்று இரவு. ஆ? சரி, பரவாயில்ல.
ஆமாங்க ஐயா.
அப்ப நல்லா தூக்கம் வந்தா தூங்கிட வேண்டியதுதான். அதாவது இதெல்லாம் இயற்கையாக கிடைக்க வேண்டியதுதான். இது செயற்கையா செயற்கையா தூங்கிட்டு இது வரப்ப பயன்படுத்திக்க வேண்டியது.
சரிங்க.
அப்புறம் அப்படி அப்படியே. ஆனா ஆமா, அது கூடி குறை.
கொறஞ்சுக்குங்க, கொறஞ்சுக்குங்க. முதல்ல தூங்கவே இல்லைங்க. 4, 5 ஒரு 7, 8 வருஷமாவே தூக்கமே சரியா இல்லைங்கய்யா. நல்ல தூக்கமே இல்லைங்க.
ம்.
நரம்பெல்லாம் கெட்டு போச்சா என்னவோ தெரியலீங்க.
ம்.
அப்புறம் சரியான தூக்கம் இல்லைங்க.
அதாவது அப்படி படுத்தா அமைதியா அது எந்த வகையான அசைவு இல்லாம தூங்கினாவே அது மிகப்பெரிய ஓய்வு. அதாவது எந்த தொந்தரவும் இல்லாம தூக்கம் மட்டுமே இருக்குது அப்படின்னா அது சரியான அந்த வேதிப்பொருள். அப்புறம் தேவைப்பட்ட எந்திரிச்சுக்கிறோம் இல்லையா? அந்த எந்த வலி கை கால் வலி இல்லாம தூங்கணும். என்னது?
சரிங்க, சரிங்க. வலி இல்லாம தூங்கணுங்க.
எந்திரி எந்திரிச்சா கை கால் வலி இருக்கு. சில எந்திரிச்ச உடனே நடக்கிற நடை இருக்குது, ஐயோ வலி. ம். தூக்கம் வர்றதுக்கு வலி, அப்புறம் எந்திரிச்சதுக்கு அப்புறம் வலி.
ஆமாங்க.
இதெல்லாம் அப்படி இல்லை. ஏன்னா ரப்பர் உடம்பு ரப்பர் மாதிரி ஆயிரும் அப்படியே. அந்த தண்ணி தேவையான தண்ணீர் இருப்பு வச்சுக்கும்.
சரிங்க.
அதிகப்படியான தண்ணீர் உள்ள வச்சுக்கோ. அது எப்பவுமே நீங்க எந்த தண்ணி அவ்வளோ இப்போ 100 கிராம் தண்ணி கொடுத்தீங்கன்னா 100 ml தண்ணியில எவ்வளவு தேவை அதை மட்டும் வச்சு வெளியேற்றிடும். அதிகமான தண்ணி வச்சுக்காது. அது தண்ணீர் வந்து உடம்புக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து உராய்வை குறைப்பதற்கும் கழிவை வெளியேற்றுவதும் தவிர மற்ற எந்த தண்ணியும் வச்சுக்காது.
சரி.
அது தானா உற்பத்தி பண்ணிக்கும், தேவையான தண்ணி வச்சுக்கும், எதுவும் கேட்காது.
சரிங்க.
இதுதான் அந்த அமைதி நிலைன்னு பேர். அமைதி நிலை.
சரிங்க.
எந்த வேலையும் இல்லாத பொழுது அமைதி நிலை வச்சு வச்சு பழகணும். இந்த உடம்பு ஜீரநீர் அமையன இந்த ஜீரநீருங்கிறது அடுத்த பரிணாமம். இப்ப எப்படி எல்லாம் தேஞ்சு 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 அறிவு தேஞ்சு பரிணாம அறிவியல்ல வந்து உயிர்கள் குறைந்த வாழ்க்கை வாழ்ந்து அப்புறம் அறிவு வருது, அப்புறம் குறைந்த வாழ்க்கை, இப்படி அப்புறம் நிறைந்த வாழ்க்கை, அறிவு வளர்கிறது, மறுபடியும் கொஞ்சம் நிறைந்த வாழ்க்கை, அறிவு வளருது, வாழ்க்கை நீட்டிக்கிறது, அறிவு வளர்கிறது, நாலாம் அறிவு வருகிறது, பெற்றோர்கள் இறந்து விடுகிறார்கள், ஐந்தாம் அறிவு வளர்கிறது, வர்றப்ப கொஞ்சம் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் அது போற இதுக்கு இத்தனை கோடி வருஷம் அது எடுத்துக்குது பாருங்களேன். இத்தனை கோடி வருஷமா எடுத்து நம்ம வந்து மேலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. இது அந்த சின்ன இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு வண்டிக்கு அச்சாணி போடுற மாதிரி இந்த சுவையும் அந்த ஜீரண நீரையும் அந்த அச்சாணி மாதிரி இருக்கு.
சரிங்க.
அதை புடிங்க கூட தெரியல.
சரிங்க. தெரியலீங்க.
தடையா நம்ம இவ்வளோ பெரிய வண்டிக்கு அந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியல.
சரிங்க.
அப்படின்னா இது தயார் பண்ணி நம்மளை வச்சிருக்குது. இது என்ன பண்ணிட்டோம்னா அந்த பழைய பழக்க வழக்கத்தின் காரணமா என்ன பண்றோம்னா நம்ம சாப்பிட்ற பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கிறது நமக்கும் தெரிய மாட்டேங்குது. கூட்டிக்க தெரியாத தவிர குறைச்சிக்க தெரியறது இல்லை.
அது பாட்டுக்கு உள்ள போட்டே இருக்கோம்ல, அதை வாங்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அது பஞ்சு மாதிரி உள்ள உறிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது அப்புறம் நனைஞ்சு நல்லா அந்த பஞ்சு ஈரமானதுக்கு அப்புறம் அது உரிய முடியாது. உரிய முடியாத அப்புறம் கவலை வேற, ஐயோ சாப்பிட முடியலையே, தண்ணி பஞ்சு உறிஞ்ச மாட்டுது, பஞ்சு உறிஞ்ச மாட்டேங்குது. நான் பஞ்சுல ஏற்கனவே இருக்குது இல்ல, அந்த மாதிரி தான் அதை புழிஞ்சு விடுறதான் இந்த விஷயமே. புழிஞ்சு விடுறதுக்கு அப்புறம் மறுபடியும் மருந்து சாப்பிட்டு பார்த்தா உள்ள சேரும், மறுபடியும் எடுக்கணும். இந்த கடையை கத்துக்கதான் தெரியல. சரி. ம்.
இப்ப 5 நாள்லைங்க ஐயா, நானு 5 நாள்ல தினசரி அந்த முருங்கை கீரை வேக வச்சு தண்ணி மட்டும் தானுங்க. கீரையும் கூட சாப்பிடலைங்க. 2 டம்ளருங்க 5 நாளுங்க.
ஆ. ஆ.
அப்புறம் அந்த லெமன் டீ ஒரு ஒரு டீங்க எலுமிச்சம்பழம் புழிஞ்சுங்க. ஒரு ஒரு 5, 6 பேரிச்சம்பழம் அவ்வளோதானுங்க.
ம்.
5 நாளா அப்படிதான் போயிட்டு இருக்குதுங்க.
அப்படியே இது மிகப்பெரிய வெற்றி அல்லவா அது? எந்த உடம்புல எந்த, அது மட்டும் இல்ல, உடம்புல எந்த வலியுமே இருக்காது.
பீட்ரூட் வேக வச்சு சாப்பிடுங்க. இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
மண்டை குத்தல், அந்த குத்தல், அங்க குத்துது, தலைவலி, ஒத்த பொம்பளைகளுக்கு வர்ற தொலைவு இருக்குதே, ஒத்த தலைவிம்பாங்க, மண்டை குத்தலும்பாங்க, தலை பாரமா இருக்குங்கிறாங்க, குளிச்சா சேராதும்பாங்க, சுடுதண்ணி சேராது, பச்சை தண்ணி சேராது, மழையில சேராது. அதெல்லாம் பொய், அத்தனையும் பொய்.
கழிவு தானுங்க எல்லாமே.
உடம்பு ஆமா, எல்லாம் உள்ள ஏறிட்டு அது தாறுமாறா மண்டை, அந்த ஆசிட் தாறுமாறா கற்பனைகள், தாறுமாறா சிந்தனைகள், இப்படித்தான் கொண்டு போய் வச்சோம். அப்ப இந்த உடம்பு சுத்த அப்ப எவ்வளவு சொகுசா இருக்குது பாருங்களேன். அப்ப தனக்கு அத்தனை அப்படியே அமைதியா தூங்குறது.
ஆமாங்க.
அப்படி பார்த்தேன் தூங்குறதெல்லாம் அப்படி திடீர்னு எந்திரிக்க இப்ப தெரியுது இல்லையா? சரி, இதெல்லாம் வந்து நமக்கு தயாரா இருக்குது பாரு. கூட எந்திரிச்சுன்னே அந்த வழியா எங்க போச்சு? இது இந்த நரம்பு வலியோட இருக்கிறவன், கை கால் வலியோட இருக்கிறவன், மாத்திரை பொறுத்தவங்களோட எழுப்பவே முடியாது. அவன் பாட்டுக்கு அப்படியே மயக்க நிலையில் இருக்கிறான், மருந்தினுடைய மயக்கத்தில் இருக்கிறான்.
ஆமாங்க.
அவங்கள என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நோயாளி எழுப்பவே முடியாது. அவன் தான் சோர்ந்துங்க நாத்தான் அவ்வளோ கெட்டு போய் அடுக்கி போய் கிடக்குது இல்லையா? அப்போ அது அப்படித்தான் இருக்கும். அதான் பரிணாமம். இது இது வந்து உளவியல் சார்ந்தது, மனம் சார்ந்தது. உளவியல்னு ஒண்ணு இருக்கு, உடல்னு ஒண்ணு இருக்கு, மனம்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் உயிரியல், இப்படி மூணு வகையான இருக்கு. இந்த இதெல்லாம் இருக்கு. அந்த மனம் எங்கே போகுது, மனம் எங்கே வருது, உயிர் என்ன ஆகுது, உயிர் இதை பற்றி உயிரை பற்றி ஒரு விளக்கம் இல்லாத மருத்துவர்கள் தான் இருக்காங்க உலகத்துல. மருந்து கொடுக்கறான், உயிரை மருந்து கொடுத்தா உயிர் என்ன ஆகும், மருந்து கொடுத்தா உயிர் என்ன ஆகும் சொல்ல மாட்டானுங்களா?
உயிர் தாங்காதல்லங்க.
ஆ, ஆ.
தாங்காதல்லங்க.
மருந்து கொடுத்தால் உயிர் என்னாகும், போகும். எத்தனை பேர்த்த மருந்தை போட்டு இம்யூனிட்டி இல்லைன்னு கையெழுத்து இம்யூனிட்டி இல்லை. அப்ப இம்யூனிட்டி இல்லைன்னா அப்ப இம்யூனிட்டி இருக்குதே இல்லைன்னு எப்படி எப்படி சோதனை பண்ணுவீங்க? அப்ப இம்யூனிட்டி இல்லாதவனுக்கு எதுக்கு மருந்து கொடுத்தீங்க? நம்ம எங்க அதுதான் இங்க கேள்வி. அப்ப இயற்கை இப்படியெல்லாம் மனிதனை அவன் சித்திரவதை ஆக்குகிறது. சரி, 41வது பாடத்துல இயற்கை பற்றி.
இயற்கை பெரிய தவறுகளை செய்தது உண்டு.
ஆமா. பின்னாட 213 அந்த கடைசி பேரை மட்டும் படிச்சிடலாம். வடமொழியில் யோக சூத்திரங்கள் எழுதியவர் பதஞ்சலி முனிவர்.
சரிங்க.
மேற்படி இரண்டு நூல்களையும் விஞ்ஞானத்தின் சிகரங்கள். அதாவது வடகையில், அதாவது நந்தியம்பெருமாள் திருமூலர் எழுதியது, ஆஹ், பதஞ்சலி எழுதியது ரொம்ப முக்கியமானது. சரியா?
சரிங்க.
இவர் தென்னாட்டிற்கு வந்து தமிழ் திருமந்திரம் எழுதியது தமிழ் உலகம் செய்த புண்ணியம். அது ஒண்ணு. வடமொழி சூத்திரங்களை எழுதியவர் பதஞ்சலி முனிவர்கள். மேற்படி இரண்டு நூல்களையும் விஞ்ஞானத்தின் சிகரங்கள் என்று நாம் கூறலாம். கருஞ்சுழிகள் முக்காலத்தில் தொடர்ந்து வெளியிடும் காமா கதிர்கள் எப்பவுமே சாகாது. மனித உடல் பயன்படுத்தி கொண்டு முதுமையை மரணத்தை வென்று வாழும் வகையே நமது குறி. மிகச்சிறந்த சித்தராகிய இயேசு கிறிஸ்து இன்னும் வாழ்கிறார் என்பது உண்மை. அந்நிலையை நாம் அடைய முடியும். அப்ப இயேசு கிறிஸ்து எங்க இருக்க? மறைஞ்சு வாழ்றாங்க. இவனுக்கெல்லாம் வரமாட்டானுங்க. மறைந்து வாழ்கிறார்கள். குகையில போய் மறைஞ்சு வாழ்றாங்க. அது எங்காவது இருக்கலாம், யாருக்கும் தெரியாது. சரி, 41 இயற்கையை பற்றி.
சரிங்க.
இயற்கை மிகப்பெரிய தவறுகளை செய்தது உண்டு. இப்ப நம்ம இயற்கையை பத்தி பேசுறோம்ல, இயற்கை என்னென்ன தப்பு பண்ணுது பாருங்க. தண்டனை செய்யறது கூட, இப்ப நாம எவ்வளவோ தவறு செய்யறோம். மனித தவறுகள். இப்ப நமக்கு நாமே தவறு செய்யறது, அடுத்தவனுக்கு தவறு செய்யறது, இதுக்கெல்லாம் என்ன என்ன தண்டனை? அப்ப வேணும்னே தவறு அவனுக்கு கொலை செய்யறது, ஆயிரம் லட்சக்கணக்கான பேர்த்த கொலை செய்யறது, அவனுக்கு எந்த தண்டனையும் இல்லை. எத்தனையோ போர் நடத்துறான் பாருங்க, போடுறான்னா அப்ப இதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத சித்திரவதைகள் இதெல்லாம். ஆ? இன்னைக்கும் போர் மனிதனுடைய கண்டுபிடிப்பு அத்தனையுமே அடுத்தவனுக்கு கொலை செய்யற மாதிரி தான் இருக்குது. முந்தையெல்லாம் போர் வீரர்களை தான் சண்டை போடுவாங்க. இப்ப அப்படி கிடையாது, பொதுமக்கள் தான் சாகுறாங்க. போர் வீரர்கள் அவங்க போய் ஒளிஞ்சிக்கிறான், இவங்க ஒளிஞ்சிக்கிறான்.
அவங்க போய் அங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சுட்டாங்களா?
மக்கள் போட்டு அங்க இருக்க பொதுமக்கள் பாவம் அந்த பாலஸ்தீனத்துல. இதுதான் இலங்கையில நடந்தது. கொடுமை இலங்கையில நடந்ததுன்னா சொன்ன உலகத்திலே மோசமான கொடுமை. இந்த காங்கிரஸ்காரனும் அப்புறம் அங்க இருக்கிற எல்லாம் சேர்ந்து தான் எல்லாம் கொலை செஞ்சானுங்க. காங்கிரஸ்காரங்க தான், காங்கிரஸ்காரனை சப்போர்ட் இல்லைன்னா அது செய்யவே முடியாது. அது ஒரு பிச்சைக்கார நாடு இது. ஒரு காரி துப்புனா அது முடிஞ்சு போயிடும். ம். அவ்வளோ கேவலமான நாடு. அது எந்த தகுதியும் இல்லாத நாடு, எந்த அறிவியலோ பின்புலமோ எதுவுமே இல்லாத நாடு. அந்த நாட்டுக்கு காரணம் ஒரே ஒண்ணு, இந்த இனவெறி மதவெறி. இதுதான் இந்த இனவெறி. கேட்டா இப்படித்தான் காரணம். இது புத்த மதம். என்ன புத்த மதம் எந்த யாரை கொலை செய்ய சொன்னாங்க? அந்த தான் அங்க தவறு. இப்ப என்னமோ புத்தர் என்னமோ, புத்தர் எங்க போய் புத்தர் எல்லாத்தையும் கொலை செய்ய சொன்னாரா? ம். புத்தர் அவரோட கொலை செய்ய சொன்னாரு.
இல்லைங்க, இல்லைங்க.
எங்க புத்த மதத்தை வச்சுட்டு கொலை செய்யறீங்க? அப்ப எல்லாமே தப்பு. இங்கதான் நடக்கிறது. மனிதன் வந்து இவங்க என்ன பண்ணோம்னா, மனிதன் நமக்கு இடம் இல்லையா, விண்வெளிக்கு போகணும், கண்டுபிடி. இப்ப இப்படி சொல்லு, உனக்கு இடம் இல்லையா விண்வெளிக்கு போறேன்னு சொல்லு.
சரிங்க.
அதுக்கான கண்டுபிடிப்பு நான் இப்ப சொல்லணுமில்ல, எல்லா தலைவரும் சொல்லணுமில்ல.
தெரியும். அது தெரியாம.
இப்போ இப்ப உயிரோடு இருந்திருந்தாவோ செத்து, இப்ப நம்ம சொல்றோம்ல விண்வெளிக்கு போடா விண்வெளிக்கு போனப்ப அதுக்கான வேலை எல்லாரும் கேளுங்க. இடம் இல்ல விவசாயம் அங்க போய் பண்ணலாம் அப்படி கேட்கணும். அப்பதான் இவனுக்கு சாதாரண இந்த இந்த உண்டு வாழ்றவன் போறான், இந்த உண்டு வாழ்ற கூட்டம் தான் எல்லா ரகலையும் பண்றது.
ஆமாங்க.
ஆ? உழுது வாழ்றவன் கெஞ்சிட்டு இருக்கிறான்.
ஆமாங்க.
தவம் செய்து வாங்குற ஒழுகி தவம் செய்து வாழ்றவன் ஒதுங்கி போயிடுறான்.
ம்.
இந்த உழுது வாழ்றவன் கெஞ்சிட்டு இருக்கிறான். உண்டு வாழ்றவன் வந்து திமிரா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். 90-80 பேர் உண்டு வாழ்றவன் தான். இவனுங்க தான் எல்லா அக்கிரமம் பண்றது. அப்ப இயற்கை இவன் கையில தான் சிக்கிட்டு நாடு சீரழிகிறது.
ஆமாங்க.
இந்த ட்ரம்ப்புங்கிறான், புதினுங்கிறான், ட்ரம்ப்புங்கிறான், புதினுங்கிறான், சண்டை போடுறதா இவனுக்கு இதே வேலை குண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கு சொந்த நாடு இந்த உக்ரைன்ங்கிறது சொந்த நாடு, அதே மொழி, அதே கலாச்சாரம், அதே அண்ணன் தம்பி, அதே தான். உடனே ஊரை சுத்திக்கிட்டே இருக்கிறான் அவன் ஒருத்தன், ஊரை சுத்திக்கிட்டே இருக்கிறான் அந்த அவன் ஒருத்தன், இவன் ஒருத்தன் புட்டின், அவன் எதுமா பெரிய புட்டிங்க மாதிரி நான் தான் உலகத்துல நான் தான் தலைவர், நான் நடந்து வர்றதும் குண்டை போடுறதும் பெட்ரோல் எடுத்து வியாபாரம் பண்றதும் வேற. உலகத்துக்கு மக்களுக்கு என்ன செய்யணும், எந்த வகையில முன்னேற்ற வேண்டும், மக்களை எந்த வகையில் முன்னேற்ற வேணுங்கிற கொள்கை கோட்பாடு என்பது இப்ப இருந்தது, எப்ப இருந்தே கிடையாது. ஆக நம்ம அடிப்படையிலிருந்து சிந்திக்க வேண்டும். அது உணவு பழக்கத்திலிருந்து வருது. இவனுக்கெல்லாம் இவன் சாகவே மாட்டான், இந்த புதின் சாக மாட்டான், மோடி சாக மாட்டாரு, அப்புறம் வந்து இப்ப ஸ்டாலின் சாக போறதில்ல, அப்புறம் யார் யாரோ சொல்றீங்க இவங்களே யாரும் சாகாமே அப்படியே ஒரு லட்சம் ஆண்டு இருந்துட்டு நாட்டை கெடுப்பாங்க இல்லையா? உங்களுக்கெல்லாம் இருக்குதுங்க. இவங்களுக்கு உள்குத்து தான் நடக்கு. எந்த உள்குத்து? உள்ளடே எம்ஜிஆர் எப்படி பெரிய புடுங்கி மாதிரி நான் தங்க பசங்க சாப்பிட்டு புடுங்கிட்டு இருந்தேன்னு சொன்னாரு. நான் உலகத்தை நான் தான், என்னை ஆட்டே முடியாது அசைக்க முடியாதுன்னு சொன்னார் ஜெயலலிதா. அப்புறம் என்னாச்சு? ஆட்டே முடியாது அசைச்சு போய் புழுத்து போய் செத்தே போனேன். தங்க பசும் சாப்பிட்ட உடம்பு என்னாச்சு உனக்கு? யாரு? எம்ஜிஆர் தங்க பசும் எல்லாம் பொய்யுங்க. இவரை பாத்தி தங்க பசுப்பத்துக்கு ஆரோக்கியத்துக்கு என்னடா சம்பந்தம்? ம்? இப்படியெல்லாம் அந்த அவனை பத்தி சும்மா பொய்யா கற்பனை, இந்த பொய் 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 சொல்றவன், கதை விடுறவன், இந்த பத்திரிக்கையாளர் சும்மாவே கதை விடுறது, ஒருத்தனை பத்தி சும்மாவே எழுதுறது, இவன் பத்திரிகை விற்கணுங்கிறது. இப்படித்தான் இந்த எல்லாமே இப்படித்தான். இந்த ஒழுக்கமற்ற பத்திரிகைகள் இப்படித்தான். ஒரு மனிதனுடைய உண்மையான ஒழுக்கம் என்ன, உண்மையான தேவை என்ன, அவனால் நாட்டுக்கு என்ன நன்மை, அதெல்லாம் வெளியிட மாட்டாங்க. அதுதான் அந்த கேடுகட்ட பத்திரிகையினுடைய தர்மம். சரி, டைனோசர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், டைனோசர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் டைனோசர் என்று சொல்லப்படும் பெரிய ஜீவராசிகள் உண்டாயின. அது அதிக உடல் பருமன் பெற்ற அவை புத்தி வளர்ச்சியில் கவனத்தை செலுத்தவில்லை. <laughs> யானை மாதிரி உடம்பே தவிர அதுக்கு அறிவு ரொம்ப குறைவா இருக்கு. அவ்வளோ பெரிய விலங்கு. ம். ஆனால் சில ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக பூமியின் மீது மோதிய ஒரு பெரிய விண்கல்லின் விளைவாக உலகம் முழுவதும் பற்றி எழுந்த பொழுது டைனோசர்கள் அழிந்து விட்டன என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். டைனோசர் எப்ப அழிஞ்சுன்னு கேட்டீங்கன்னா விண்வெளியிலிருந்து, அப்ப விண்வெளியிலிருந்து கல் வந்து மோதுது. விண்வெளியிலிருந்து கல் மோதணும்னா கற்பனையே பண்ண முடியாது. அதாவது சுத்திட்டு இருக்கிற ஒரு பொருள் மேல எதுவுமே நீங்க போட முடியாது. ஒரு பொருள் சுத்திட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது மேல ஒரு கல் போட்டீங்கன்னா தூக்கி எறியுமே தவிர உள்ள போகாது.
சரிங்க.
ஆனால் ஆனா பூமிக்குள்ள வந்து பூந்து இருக்குதுன்னா நம்பவே முடியல. ஆனா அதுக்கான அடையாளம் இருக்குது.
சரி.
அதுக்கான கல் வந்து அமெரிக்காவோட மிகப்பெரிய பாலைவனத்துல பாலைவனமும் காடும் சேர்ந்த மாதிரி ரெண்டும் கட்டா இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய 5 கிலோமீட்டர் அகலத்துக்கு ஒரு வட்ட வடிவமான ஒரு பெரிய கிணறு இருக்குது. 5 கிலோமீட்டர் அகலத்துக்கு 3 கிலோ 4 மீட்டர் ஆழத்துக்கு மிகப்பெரிய பள்ளத்தாக்கு வட்டமா இருக்குது. இதுக்கு ஆதாரங்கள்.
சரி.
அப்ப ஏன் இது அழிஞ்சு போச்சு? இப்ப டைனோசர் அங்கங்க எலும்பு கடிச்சிட்டே இருக்குது. எப்படி அழிஞ்சு போச்சுன்னா இப்படித்தான் அழிஞ்சிருக்க வேண்டும். அதான் பூமியிலே பெரிய உயிரினம் அது.
சரி.
200 டன் 300 டன். அதை பார்க்கணும், படம் பார்த்தமே இல்லை, ஜுராசிக் பார்க். அதே தான். சரி, அதை
அதாங்க ஒரு இடத்துல தான் இருந்திருக்குங்களா? அந்த ஒரு இடத்துல தான் இருந்திருக்குங்களா டைனோசர்?
உலகம் முறை இருந்திருக்குது. இங்க திருச்சியிலே இங்கேயே முட்டை இருந்திருக்குது. இங்க பல பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி பல, அது 10 20 லட்சம் 30 லட்சம் 50 லட்சம் அதெல்லாம் 1 கோடி ஆண்டுக்கு முன்னாடி இங்கேயே திருச்சிக்கு பக்கத்தால பெரம்பலூர் பெரம்பூர் பெரம்பலூர் பெரம்பலூர் திருச்சி பெரம்பலூர் இடம் இருக்குல்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலினுடைய அடையாளம் அங்க இருக்குது. கடல் எல்லா பக்கம் இருந்திருக்குது. கடல் எது வரைக்கும் இருந்திருக்குது? கரூர் திருச்சி வரைக்கும் கடல் இருந்திருக்கு.
சரிங்க.
அது அப்படியே அப்படி போயிடும், அப்படியே மேலே திரும்பி வரும். இதெல்லாம் கோடிக்கணக்கான ஆண்டுகளா மாறிட்டே இருக்கும். அப்படியே பூமியை ஒரு பக்கம் லேசாக சாயறப்போ ஒரு பக்கம் சாஞ்சிருக்கும். மாதிரி சாஞ்சி நிமிரும் எப்பவுமே. இப்படி இப்படி எல்லாம் பல 24,000 24,000 48,000 96,000 ஆண்டுகளுக்கு ஒருக்கா அப்படி நிமிரும் போய் வரும். பூமியே அப்படி சாயுது. சூரியன் வந்து வடக்கே இருந்து தெற்க போறது, தெற்க இருந்து வட வருது இல்லையா? 6 மாசத்துக்கு வளவு, 6 மாசத்துக்கு சலுகைங்கிறாங்க இல்லையா? உத்தராயணம் தட்சணாயனம் அந்த மாதிரி பூமியே சாஞ்சி நிமிரும். பூமியே சாஞ்சி நிமிரும், பூமியை குலுங்கும், இப்படியெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க. இந்த மாதிரி இப்படி ஒரு நிகழ்வு இருக்குதா? இது போக விண்வெளியிலிருந்து வரக்கூடிய கல்கள் கோள்கள் வந்து பயங்கர வேகத்தில் வந்து அடிச்சு 5 முறை பூமி தாக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது முறை பூமி தாக்கப்படுகின்ற பொழுதுதான் இந்த டைனோசர் மொத்தமாக அழிந்தன. இது இயற்கை பண்ண வேலை தான், தன்னுடைய இனத்தையும் அழிச்சிச்சு. இப்ப ஆறாவது முறை தாக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இப்ப அதுக்கு ஆறாவது முறை வந்து 5 முறை தாக்கியாச்சு.
சரிங்க.
ஆறாவது முறை தாக்காது என்று யாருக்கும் தெரியாது. தாக்குமா தாக்காது, தாக்கிற்கான காரணங்கள் இருக்கிறது. அப்படின்னு ஏன் எப்படி அழிஞ்சுது அது? பல கோடி ஆண்டுகளாக டைனோசர் இருந்த காலத்தில் இருந்த உயிரினங்கள் இன்றும் இருக்கிறது. எலி, கரப்பாம்பூச்சி, அப்புறம் முதலை, இதெல்லாம் டைனோசருடைய எச்சங்கள். டைனோசருடைய வெவ்வேறு வடிவங்கள் இதெல்லாம். டைனோசருடைய உடக்கான், ஓணான், இதெல்லாம் டைனோசருடைய வெவ்வேறு எச்சங்கள், வடிவங்கள். அதெல்லாம் எப்ப இருந்து இருக்குது? டைனோசர் வாழ்ந்த காலத்துல இருந்து இருக்கு. ஏன் பாக்டீரியா என்ன இருந்துட்டு தான் இருக்கு? இப்படி சொல்லாம இல்லையே.
80,00,000 80,00,000 பேதங்கள் சொல்றது இதத்தானுங்களா?
இருக்கலாம், இருக்கலாம், யா இருக்கலாம். பேரு நமக்கு தெரியாம இருக்கலாம், தவிர அந்த உயிரினங்கள் நம்ம பக்கம் இல்லாம இருந்திருக்கலாம். எத்தனையோ பேதங்கள் இருந்திருக்கலாம். நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். கண்டுபிடிக்கப்படாத எத்தனை கடலுக்குள்ள என்ன இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. கடலுக்குள்ள இன்னும் எத்தனை இருக்குன்னு கடல் கடுமையான இருட்டு. கடல் என்பது கருமையான இருட்டு. சும்மா ஒரு மீறி மீறி போனா ஒரு 200 மீட்டர் 300 மீட்டருக்கு அப்புறம் வெளிச்சமே கிடையாது. வெளிச்சம் எந்த அளவுக்கு பாயும்?
காயாது. ஒரு அளவு தானுங்க.
விளக்கு போட்டு பாருங்க, என்னதான் பேட்டரி போட்டாலும் 10 அடி 5 அடிக்கு மேல போகணும்னு தெரியாது. இது அதே தண்ணி இருட்டு தானே, தண்ணி பாயாது, ஒளி ஒளி தடை செஞ்சிடும். அப்படின்னா பல கோடி 350 கோடி ஆண்டாக அந்த தண்ணி குறிப்பிட்ட அப்புறம் இருண்ட கண்டம். ஆனா இந்த இருண்ட கண்டம்ங்கிறான், தண்ணியே இருண்ட கண்டம் தான், அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அதுல பாத்தீங்கன்னா பல உயிரினங்கள் விசித்திரமான உயிரினங்கள் என்னைக்காவது வெளிப்படுது, கண்டுபிடிப்பாங்க ஏதாவது. அப்படி பார்த்தா அந்த கண்ணே பெருசா இருக்குதுங்கிறான். நமக்கெல்லாம் பார்த்தா கண்ணு சிறுசு, நமக்கெல்லாம் பார்த்தா ஒரு கண்ணு சிறுசு. ஆனால் அந்த இருண்ட கண்டத்தில் வாழக்கூடிய கண்ணு பார்த்தீங்கன்னா கண்ணு பெருசா இருக்குதுங்கிறான். இதெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் சரி, இத்தனையும் இருக்கட்டும். இதெல்லாம் இயற்கையினுடைய அட்டகாசங்கள் இதெல்லாம். அப்ப இதுல ஒரு சிறு பிரிவு தான் நாம். ஆனா நமக்கு தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறவங்க பேரு. நம்ம மூளை பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ 1.5 கிலோ அவ்வளவுதான் இருக்கு. நம்ம மூளை பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ 1.5 கிலோ அவ்வளவுதான் இருக்கு. 1.25 கிலோ 1.5 கிலோ 1 400ங்கிறாங்க, இப்படியே சொல்றாங்க. இதுல எந்த வித்தியாசம் கிடையாது. தொடர்ந்து சிந்திப்ப, அது பெரிய மூளை சின்ன மூளை சிறப்பு மூளை கிடையாது. யாரு தொடர்ந்து சிந்திக்கிறோன்னா அதுதான். அதனால சிந்திக்கிறவங்களுக்குள்ள மூளை சிறுசும் சிந்திக்கிறவங்களுக்குள்ள மூளை பெருசு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சரிங்களா? சரி, முடிச்சுக்கலாம். திமிங்கலம் உலகிலே மிகப்பெரிய ஜீவராசி திமிங்கலம். உலகின் தரைப்பகுதியிலிருந்து கடலுக்கு இடம்பெயர்ந்து, தரையில வாழ்ந்துட்டு இருந்து எங்க போயிடுச்சு? கடலுக்கு போயிடுச்சு. பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் அப்படியே போகும். அது பாலூட்டி. அப்ப ஏன் இங்க தரையிலிருந்து தரைக்கு போச்சுன்னா, ஏன் தரையிலிருந்து தண்ணிக்கு போயிருக்கணும்? தரையில தொந்தரவு அதிகமா இருக்கும், வேட்டையாடுறது கொல்றது இப்படி இருந்திருக்கலாம். தப்பிச்சு போறக்க திருப்பி கடலுக்கே போயிடுச்சு. கடலுக்குள்ள போய் அங்க பரிணாமத்துல மாறி அதை கடல் பசு திமிங்கலம் பல்வேறு வகையான குட்டி போட்டு பால் கொடுக்கறது பூமியில தான் இருக்குதுன்னா கடல்லையும் இருக்குது. அப்ப தரையிலிருந்து தப்பிச்சு அங்க போயிருச்சு. அங்க போய் உருவத்தை மாத்திடுச்சு. இன்னைக்கு அதையும் வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிச்சுட்டானுங்க. நீ அதையும் ஜப்பான்காரன் பூரா திமிங்கலத்தை வேட்டையாடுறது பூரா ஜப்பான்காரன் தான். இப்ப அதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கடுமையான உத்தரவுகள் போட்டு கடைசியா சாக போற விளிம்புல இருக்குது, இப்படியெல்லாம் செத்துட்டே இருந்ததுன்னா அப்ப ஆராய்ச்சி பண்றதுக்கு விலங்கே இல்லாம போறாங்க. அதை காப்பாத்துறதுக்கு பல்வேறு அதுக்கு பெரிய பெரிய இதெல்லாம் அமைப்புல இருந்து அது காப்பாத்துறதுக்கு வேலை பண்றாங்க. சரி, ஆக உலகிலே மிகப்பெரிய ஜீவராசி திமிங்கலம். உலகின் தரைப்பகுதியிலிருந்து கடலுக்கு இடம்பெயர்ந்தது. பாலூட்டி வகை சார்ந்தது மிருகமாகும். இது திமிங்கல கப்பல்கள் மூலம் வேட்டையாடப்பட்டு சர்வதேச கட்டுப்பாடுகளினால் அழிவின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. சர்வதேச கட்டுப்பாடு. திமிங்கலத்தை கொண்டீங்கன்னா அந்த நாட்டுக்கு பல தடை உத்தரவு போடணும்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு திமிங்கலத்தை கொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து இருக்கிறதே மீறி போய் ஒரு 1500 தான் இருக்கு. அதெல்லாம் கொண்டு போட்டுன்னா கடைசியில் ஒண்ணுமே இருக்காதுங்கிறான். சரி, அவ்வளோ ஒவ்வொன்றும் 100 டன் இருக்குங்க.
ஓ, கப்பலையே கவிழ்க்குது இல்லைங்க.
அதனால ஆமா, சிறு கப்பலையே அடுத்து தூக்கம், சிறு சிறு கப்பலையே. ஆமா, அந்த அளவுக்கு திமிங்கலம் அது இருக்கு. அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து இப்படித்தான் இருக்கும். இப்போது திமிங்கலம் கப்பல்கள் மூலம் வேட்டையாடப்பட்டு சர்வதேச கட்டுப்பாடுகளினால் அழிவின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் அழியாமல் காப்பாற்றப்பட நாடுகள் பெருமுயற்சி செய்து வருகின்றன. சரிங்களா? அப்ப அழிஞ்சிட்டே வருது பாருங்க. அதே மாதிரி பறவை இனங்கள் எத்தனையோ பறவை இனங்கள் நம்ம நாட்டில் இருக்கிற பறவைகள் அழிஞ்சு போச்சு இல்ல?
ஆமாங்க, ஆமாங்க.
எத்தனையோ பறவை இனங்கள், எத்தனையோ உயிர்கள் அழிஞ்சு. இப்ப இதுல என்ன, இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை நோக்கம் மனித குலத்தை மட்டும் பெருக்க வல்லது, மற்ற விலங்குத்தை பெருக்க வல்லது அல்ல. அங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இவ்வளவு பேரழிவு வந்து எல்லா விலங்குகளுக்கு அப்புறம் தான் மனிதன் உருவாக்குறான். உருவாகி இன்னைக்கு எத்தனை 800 கோடிக்கு போயாச்சு. இவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே இந்த மனித குலம் மட்டும் பெருகிட்டே போகுது பாருங்க. ஏன் இது குறையிறது இல்ல? அதான் ஆச்சரியமா இருக்குல்ல. மத்த எல்லா விலங்கும் இனப்பெருக்கம் குறைஞ்சிட்டு போகுது இல்லையா? அப்ப இயற்கை நம்மை மட்டும்தான் விரும்புகிறது.
ஆமாங்க. சரிங்க.
அப்ப இவனுக்கு சக்தி எங்கிருந்து வரணும்? இயற்கை ஆற்றல் இருந்து உடம்பு எடுத்துக்குது. அதுதாங்க. இத்தனை பேத்துக்கு சோறு போடணும்னு நடக்கிற காரியமா? இயற்கை எல்லாத்துக்கும் சோறு போடுமா? இயற்கை ஆற்றல் பூரா எங்க வத்த நிரம்பி இருக்கு. அந்த ஆற்றல் தான் உள்ள போயிட்டு, இது யாரும் புரிஞ்சுக்கல. இவன் இட்லி தோசை பலகாரங்களால் உயிர் வாழு, தான் கண்டுபிடிச்ச உணவில் தான் உயிர் வாழுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். தான் கண்டுபிடித்த, தான் சாப்பிடுகிற, தான் நுகர்கின்ற உணவின் மூலமாக உயிர் வாழ்கிறது என்று தவறாக கற்பனை பண்ணிட்டு இருக்கிறான். 100க்கு 100 பேர், 100க்கு 99 பேர் இப்படித்தான். அது எப்படி அப்படின்னா, இயற்கை என்ன பண்ணிருக்கோன்னா, முதல்ல இட்லி தோசை பூரி பொங்கலை படைச்சு வச்சுக்கிட்டு மனுஷனை படைச்சுதா? என்ன ஒரு கோமாளித்தனமான கேள்வி.
இல்லை.
கேட்கணும். அப்படின்னா நமக்கு முன் அப்ப இயற்கைக்கு இதுதான் வேலையான்னு கேட்கிறேன். இயற்கை சமையல் கட்டு, அப்ப இயற்கை இதெல்லாம் கேட்டோம்னா ஒரு கோமாளித்தனமா இருக்கு. ஆனா நம்ம என்ன கேட்கறோம்னா, அப்படின்னா இத்தனை பேர்த்துக்கு ஆற்றலை கொடுக்குது, இத்தனை பேர்த்துக்கு இனப்பெருக்கம் கொடுக்குது, இத்தனை உள்ள செல்கள் பிரிந்து நடந்து கொண்டிருக்கின்றன, இதெல்லாம் யாரு செய்யறாங்க? நீ காப்பி குடிச்சானே காப்பி குடிக்காட்டேன்னு, சக்கரை தின்னான்னு அது பாட்டுக்கு இனப்பெருக்கம் நடந்து கொண்டிருக்கு, செல்கள் பிரிந்து பிரிந்து சேர்ந்து பிரிந்து சேர்ந்து பெருகிட்டே போயிட்டே இருக்குது. இதெல்லாம் யாரு செய்யறாங்கன்னா இயற்கை தான் செய்கிறது. நாம நினைச்சுக்கிறோம் உப்பு சாப்பிட்டா தான் பிரியும், கொழுப்பு சாப்பிட்டா தான் பிரியும், அந்த சத்து சாப்பிடணும், வைட்டமின் ஏ சாப்பிடணும், வைட்டமின் பி சாப்பிடணும், வைட்டமின் சி சாப்பிடணும், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சாப்பிட வேண்டும், வைட்டமின் டி சாப்பிட வேண்டும். என்னடா கதை? இதெல்லாம் கேட்டுதான் உடம்பு உங்களை படைச்சதா? இதுதான் வெள்ளைக்காரன் பண்ணக்கூடிய அக்குருமங்கள். சரி, முடிச்சுக்கலாம். அலிகள், இதுல அதை விட கொடுமையான அலிகள். இந்த அலிகள்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அது ரொம்ப ரொம்ப கொடுமை. இந்த அலிகள் மாறுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு 13 வயசுக்கு அப்புறம் டங்குன்னு மாறிடும். பையன் மாதிரி இருந்துட்டு புள்ளையா மாறிடும், புள்ள மாதிரி இருந்துட்டு பையனா மாறிடும். ரொம்ப ரொம்ப கொடுமை அது. விட்டு விட்டு துரத்தி விட்டுருவாங்க. சரி, ஆணு மற்ற பெண்ணு மற்ற இவர்கள் மனித இனம் என்ற மரத்தின் பட்டு போன கிளைகள். ஆண் உடலில் பெண் மனமும் பெண் உடலில் ஆண் மனமும் கொண்ட இவர்கள் இயற்கையின் மிகப்பெரிய தவறுகள் ஒன்று. இயற்கை தான் தப்பு பண்ணுது. இயற்கை தான் இந்த தப்ப.
தப்பு பண்ணுது.
ஆமா, நாமளா தப்பு பண்றோம், இயற்கை தான் தப்பு பண்ணுது. இதுக்கு என்ன பதில்? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அப்ப இயற்கை இப்படிலாம் தப்பு பண்ணுது. இதை பற்றி நான் ஒரு கட்டுரையே எழுத முடியும். ஆனால் நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பிற்கு இந்த விவரம் போதுமானது. இதை பத்தியே பேசணும்னா அடிகளை பத்தி பேசணும். இந்த நாட்டில தான் இருக்காங்களே, எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் குறைஞ்ச ஒரு 10,000 பேராவது இருப்பாங்க. இயற்கை நம்மை தவறான வழியில் இட்டு சென்றுள்ளது. இயற்கை பல தடவை நம்மளை தவறான வழியில இட்டு சென்றுள்ளது. பல முறை நடந்திருக்கிறது. இது பல முறை இந்திய உலகத்தில் நடந்திருக்குது. நாம் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். நாம என்ன பண்ணணும்?
அப்ப பசி தாகம் வந்தா என்ன பண்ணணும்?
புளிப்பாச்சுன்னா
அப்ப பசி வந்துட்டு உடனே நீருக்கு போயிடணும், சுத்தமா நீர். அதான் அப்படி நீர்ல போட்டுட்டே இருந்தோம்னா ஏற்கனவே சாப்பிட்டதும் வாந்தியா வெளியே வந்துடும். வாந்தியா இருந்தாலும் என் பொண்ணு எடுத்தாங்க, இல்ல நான் சொன்னேன், வாந்தி சாப்பிட்டதால வெளியே வந்துருச்சு, உடம்பு கரெக்ட், அவ்வளவுதான். பாருங்க, எத்தனை தப்பு பண்ணாலுமே அந்த குறிப்பிட்ட விஷம்தான் உள்ள இருக்குது. அதே 90 விழுக்காடு மலமா வெளியே போயிருது பாருங்களேன். அந்த 10 15 இருந்தது ஆளை சாவடிக்குது. அதை எடுத்துட்டுனா உடம்பு உண்மையான உடம்பு. இது யாருக்கும் புரியல. உண்மையான உடம்பை கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் உணவுங்கிற ஒண்ணு தேவையில்லை போயிடும். அதுக்கு மேல யாராவது இறங்காது. அந்த உண்மையான உடை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் பயணம் பண்ணணும் ஆசிரியரோடு. அதுக்கு யாரும் தயார் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இது
அதுக்கு தயாரா இருக்கணும் இல்லைங்க.
மனித இனத்தின் மொத்தத்துல ரெண்டு குழந்தை, பெரிய பொண்ணுக்கு ரெண்டு பேரும் தப்பிச்சுக்குவாங்க. இப்ப தெரிஞ்சு போச்சு இல்ல?
ம்.
அப்ப இதுதான் நாம பெற்ற செல்வத்தை அடையாளம். சொல்லி கொடுத்தாச்சு, கையில புத்தகம் கொடுத்தாச்சு, சொல்லி கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். அவங்க பயிற்சியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த நோய் வந்தாலும் தனக்கே வைத்தியம் பார்த்துருவாங்க. இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? நோயற்ற வாழ்வே, வள்ளலார் கேட்ட மாதிரி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்ப அதாவது ஒரு தவறான உணவை சாப்பிட்டால் உடம்பு கெட்டு போகுது. திருப்பி இயற்கை என்ன பண்ணுது? அந்த நீருக்கு வந்து பழச்சாருக்கு வந்து சுத்தப்படுத்தினா தான் அது நல்லாகுதுன்னு தெரிஞ்சு போகுதே. இது இந்தியர்களுக்கே உண்டான கலை. இது வெளிநாட்டுக்காரனுக்கு ஒண்ணும் தெரியாது, மண்ணுங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். வெளிநாட்டுக்காரவனும் அவ்வளவுதான். அது பன்னிக்கறி திங்கிறவன், அசையம் திங்கிறவன் அவ்வளவுதாங்கிற நான். ஒரு நாளும் சித்திரவதை வந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. என்னது?
சித்திரவதை தான் வருங்க. சூழ்ச்சியினால் வெல்ல முடியாது. மருந்தினால் குணப்படுத்த முடியாதாச்சுங்க. அப்புறம் அனுபவிச்சு தான் சாகணுங்க. கொடூர மரணம் தானுங்க.
இப்பதான் புரியுது நமக்கு, இப்பதான் புரியுது. இதை நான் எப்படி சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த யூடியூப் வந்து இப்படிதான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதனாலதான் இவன் கவனிக்கல, மிரண்டு போய் உள்ள வர்றது இல்லை. மிரண்டு போய் எப்படி இந்த மாடு மிரண்டுச்சுன்னா மிரண்டு போகுது பாரு, வண்டி வந்து தடுப்பு அது பாட்டு வண்டி பாட்டு போய் இந்த தடுப்பு தடுப்புன்னு குதிக்கும், மிரள்றதான் என்ன பண்றது? ஆனா உண்மையை சொல்லி ஆக வேண்டியது இருக்கு. ஏன்னா நமக்கு தேவை எவனா அது வந்து விழிப்புணர்வு இருக்கிறவன் தாங்க வர முடியும், இல்லாட்ட வர முடியாது. எங்க நம்மகிட்ட வரவங்க பூரா யாராவது இயற்கை உணவுன்னு சொல்லிட்டு வராங்களான்னு பாருங்க. ம்ஹும். நான் இயற்கை மருத்துவருங்க, நான் நேச்சுரோபதி வர்றாங்க, வந்து நிறைய நிக்கிறது இல்லை, தெரிஞ்சுட்டு ஓடிடுறது, அவங்களுக்கு அப்ளை பண்றது, வியாபாரம் சம்பாதிக்கிறதுக்கு போயிடுறது.
ஆமாங்க.
அது அங்க போய் பொய் தான் பேசுறது. அங்க போய் ஏய்யா இயற்கை உணவு சாப்பிட்றவன் பொய் முதல்ல இயற்கை உணவு சாப்பிட்றவன் பொய் பேசலாமா?
<laughs> போய் தாங்க.
எவ்வளவு ஒரு அப்புறம் என்ன வள்ளுவர் என்ன சொல்றாரு?
பேசத்தான் கூடாதுங்க.
தன்னஞ்சு அறிவது பொய்யற்க, தன்னஞ்சு அறிந்து பொய் சொல்லாதே. அப்ப ஒருத்தன் குற்றவாளியா மாறிட்டான்னு வச்சுக்கோங்க. நீ சொல்ற உணவை சாப்பிட்டு அவனுக்கு நல்லா இல்லைன்னா நீ நினைக்க வேண்டாம், நம்மகிட்ட பயிற்சி பெற்றவன் தானே இப்படி போயிட்டானே அப்படி உனக்கு நினைக்க பணம் வாங்கணுமே, நம்ம பயிற்சி பெற்றோமே, நம்ம கொடுத்துமே அவன் நோயில வாழ்றானே, அந்த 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 குற்ற உணர்ச்சி உன்னை தீண்டாதான்? அந்த குற்ற உணர்ச்சி வேணுமே இல்லையா? அப்ப அவன் வந்து வெள்ளைக்காரன் விட்டு தள்ளுங்க, அவன் தான் ஊசி போட்டு சாவடிக்கிறதுக்கு அவன் சொல்லிட்டு நோயை குணமாக்காதுன்னு சொல்லி ஆயிட்டான். அவன் தெளிவா சொல்லிட்டான், நீ தான் போய் மாட்டிக்கிற. சரி, முடிச்சுக்கலாம். மனித இனத்தின் ஆதி மதம் சமண மதமாகும். இது ஆதாரம் தரும் புத்தகம் பகவான் மகாவீரர் வாழ்க்கை வரலாறு, ஆசிரியர் ஆலை நடராசன். சமணர்கள் கடவுளை நம்புவதில்லை, ஆனால் வையத்து வாழ்வாங்கு வாழ்வான் வானூரி. சமணர்கள் கடவுளை நம்புவதில்லை, ஆனால் வாழ்வாங்கு வாழ்ந்த ஒழுக்கமான மனிதர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுதான் விஷயமே. வள்ளுவர் கூட வையத்து வாழ்வாங்கு வாழ்பவர் பாரு. அப்ப இதெல்லாம் என்ன வள்ளுவருக்கு எப்படி தெரிஞ்சது? இந்த வையத்துல முறையா வாழ்ந்தவங்களை வந்து நம்ம பெரியவங்க, அந்த வானூரியம் தெய்வம், மேல்நிலையில் இருக்கிறவங்கன்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப வையத்து வாழ்வாங்கு வாழ்வர்னு தவ வாழ்க்கையை வாழ்றவங்க தான் வையத்து வாழ்வாங்கு வாழ்றவங்க தான். அவங்க தான் நோயை குணமாக்கக்கூடிய தன்மை உடையவங்க. சரி, வாழ்வா தெய்வத்தில் வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் வாக்குப்படி வாழும் தேவர்களை நம்புகிறார்கள். கோவில்களில் இருப்பவை எல்லாம் இந்த தெய்வங்களே, அவை முக்திக்கு உதவ மாட்டா. கோயிலுக்கு போனீங்கன்னா அதுல முக்திக்கு உதவ மாட்டா. அப்போ மனிதன் தான் தனக்கு தேவையான ஒரு எல்லையை வகுத்துக்கணும். ஒரு 5 சென்ட் இடத்த எல்லையை வகுத்துட்டு அங்கிருந்து சுத்தம் பண்ணி தான் நீ முக்திக்கு போகணும். பாருங்க, அங்க போய் நீ போய் கோயிலுக்கு போனா கிடைக்குன்னா ஒண்ணும் நடக்காது. நீ என்ன பண்ணணும்? சித்தர்கள் தனிமையில வள்ளலார் சொன்னது இப்ப நாம சொல்றது தனிமையில் இருக்கிறதுங்கிறதுல உனக்குன்னு ஒரு இடத்தை வச்சுக்கிட்டு நீ இங்கிருந்து சுத்தம் பண்ணி இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான். அப்படின்னா வாழும் தேவர்கள் நம்புகிறார்கள். கோயில்கள் இருப்பவை எல்லாம் இந்த தெய்வங்களை, அவை முக்திக்கு உதவ மாட்டார். தேவர்களே மனிதர்களாய் பிறந்து முக்தி அடைய வேண்டும் என்று முதுமொழி ஒன்று உண்டு. தேவர்களே ஆனாலும் மனிதனா பிறந்துதானே நீ மேல வரணும். அப்ப மனிதன் ஒருவன் தாங்கி தான் நீங்க என்ன பண்ணணும், முக்தி அடைய முடியும். தவிர தேவர்னு ஒண்ணு தேவரா அப்படி புராணத்தை சொல்லப்பட்ட அப்படி தேவர் ஒருத்தர் இருந்தாலுமே நீ என்ன தெரியுமா ஆகணும், சாதாரண மனிதனா பிறந்து இவங்கிட்ட இருந்து தான் நீ வந்து அப்ப மனிதன் தான் உயர்நிலைன்னு சொல்றாங்க. இங்க எப்படி பார்த்தாலும் மனிதன் தான்
உயர்ந்தவன்.
உயர்ந்தவன் அப்படிங்கறதான் இயற்கையினுடைய நோக்கம். சரி, மனிதனை வாழ்விக்கும் உண்மையான சக்தியை விண்வெளியில் பெரும்பாலும் ஒவ்வொரு நட்சத்திர மண்டலத்திலும் நடுவில் இருப்பதாக விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். நம்பப்படும் கருஞ்சுழிகள். விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, பல நட்சத்திர கூட்டத்துக்கு நடுவுல கருஞ்சுழி இருக்குன்னு சொல்றாங்க. நாமளும் சரிங்கிறோம், அதை ஆராய்ச்சி பண்றாங்க. அவங்களுக்கு அதான் வேலை. சரி, கருஞ்சுழியிலிருந்து பிளாக் ஹோல் கதிர்கள், காமா கதிர்கள். இப்ப கூட புற்றுநோய்க்கு இந்த கதிர்வீச்சு தான் கொடுக்குறாங்க. காமா கதிர், காமா ரேஷன், அந்த ரேடியேஷன் தான் கொடுப்பாங்க. அதான் அது ஹை ஃப்ரீக்குவன்சி இருக்கிறதுல பயங்கர சக்தி உடையது, ஆற்றல் உடையது. அதாவது தொலைச்சிட்டு உள்ள போகும், தொலைச்சிட்டு எக்ஸ்ரே விட ஃபாஸ்ட் அது உள்ள போய் நோண்டு நோண்டு அது ஏதோ மைக்ரான் அதெல்லாம் அளவு இருக்கும், அதெல்லாம் கொடுப்பானுங்க.
உள்ள போகும்.
ஆனா அவ்வளவுதான். ஒருத்தர் எப்போ வந்து புற்றுநோய்க்கு வைத்தியம் பண்றானோ உடம்பு காஞ்சி போய் இத்து போய் கருவாடை ரெடி ஆயிட்டான்னு அர்த்தம். என்னது?
போறக்கு ரெடி ஆயாச்சுங்க.
போயர் கிடையாச்சு, கொஞ்சம் தாமதம். அவன் ஐயோ ஏன் கத்தணும் இல்லை, அதுக்காக தான். நல்ல இருக்கிற காசெல்லாம் போயிரு, இருக்கிற காசெல்லாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவாகும், அத்தனையும் காலியாயிரும். எப்போதும் வெளியிடப்படுகிறது கருஞ்சொலிகள் ஒளி உட்பட தம்மிடம் வரும் பொருட்களை எல்லாம் இழுத்துக்கொள்ளும். அந்த கருஞ்சொலி என்ன பண்ணும்னா வெளிச்சத்தை பூரா இழுத்துக்கும். அப்படின்னா வெளிச்சத்தை விட வேகமான சக்தி அது இருக்குது. வெளிச்சமே 3 லட்சம் கிலோமீட்டர் சொய்யின்னு போகுது. ஒரு கல்லை பந்தை பிடிக்கிறான், கிரிக்கெட்ல ஒரு பந்தை வீசுறான், டக்குன்னு பிடிக்கிறான் இல்லையா? அவன் அந்த பார்த்துட்டே இந்த டக்குன்னு பிடிக்கிறான். அதுவே 100 கிலோமீட்டர் வேகத்துல இருக்குங்கிறான். ஆனால் ஒளி வந்து 3 லட்சம் கிலோமீட்டர்ல பயணிக்குது, அதை பிடிக்குதுன்னா பாருங்களேன், கற்பனையே பண்ண முடியாது. என்னது?
அதுக்கு எவ்வளோ ஆற்றல்?
அப்ப அதுக்கு அது எவ்வளவு சக்தி இருக்குன்னு பாருங்க.
அதுக்கு எவ்வளோ சக்தி ஆற்றல்?
இந்த ஒளியவே டக்குன்னு பிடிக்குதுன்னா கற்பனையே பண்ண முடியாது. இதெல்லாம் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. என்னடா ஒளியவே சாப்பிடுதுன்னா அப்ப அது என்ன வேகமா இருக்கணும். அப்ப ஒளியை விட வேகமான ஒரு சக்தி இருக்குது, அதை கருஞ்சுழி பிடிச்சி இழுத்துருது. அதுக்கு எடையும் கிடையாது, ஒளிக்கு எடையும் கிடையாது, அதவே பிடிச்சி இழுக்குதுன்னா அப்ப என்ன பயங்கரமா இருக்கும் அது. அப்ப நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா அந்த துன்பத்திலிருந்து நாம தப்பித்துக் கொள்ளலாம். நாம தனி வீடு கட்டி வாழும் பொழுது எந்த கோள்களையும் நம்பாம வாழ்றதா நம்மளுடைய வாழ்க்கை. எந்த கோள்களையும் மனிதன் நம்பக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்கும் உனக்கு பிரச்சனை இருக்குது. இப்ப இங்கதான் நாங்க என்ன பண்றோம்னா மிதவை வீடு கட்டி வாழ்றது. நான் அடிக்கடி சொல்லுவேன், மிதவை ஃப்ளோட்டிங் காலனிம்ப. பிளானட் பூகம்பம் இருக்கும். இன்னைக்கு செவ்வாயில போனாலும் பூகம்பம் இருக்கும், நிலாவுக்கு போனாலும் பூகம்பம் இருக்கும். அங்க பிரச்சனை. பூமியில போனா பிரச்சனை தான். ஆனால் அந்த இடத்துல வாழ்ந்துட்டோம்னா திரிசங்கு சொர்க்கம், திரிசங்கு சொர்க்கம் சொல்ற மாதிரி அதுதான் அது.
<laughs> சரிங்க.
அந்த இடத்துல வாழ்றது என்னது?
சரி, சரிங்க.
ஒண்ணு இல்லைங்க. 450 கிலோமீட்டருக்கு மேல போயிட்டோம்னா நிலநடுக்கம் கிடையாது, பூகம்பம் கிடையாது, மழை கிடையாது, வெளிச்சம் கிடையாது, சூரியன் கிடையாது, எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எந்த தொந்தரவுமே இல்லாம இருக்கலாம். பூமியே அழிஞ்சாலுமே விண்வெளி அழியவே அழியாது என்று நிறைவு செய்கிறேன். மீண்டும் பேசுவோம். நன்றி.